எனக்கு வந்து வயது இருபத்தி ஆறு ஆயிடுது. இருபத்தி ஆறு வயதுல முஸ்லீம் பொண்ணை ஒன்று மேரேஜ் பண்றதுக்காக லவ் பண்ணியிருந்தோம். அவங்க அதை ஏத்துக்கல. முறைப்படி போய் நானும் அப்பா அம்மாவெல்லாம் போய் கேட்டோம். அவங்க வந்து அரசு ஊழியர் இருந்தால் தான் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. தனியாருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது என்ன காரணம் சார்? அது என்ன?
அதாவது அவர் ஒரு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்ண விரும்பினாராம். அந்த குடும்பத்துல அதை வந்து பொண்ணு கொடுக்கலையாம். அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது விளங்கிக்கிற வேண்டியது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அதிகமான அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கணும். குறிப்பாக கொள்கை ஒத்துமை இருக்கணும். ஒரு கொள்கை இல்லாம முரண்பாடு இருந்தால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை என்ன இருக்காது, சந்தோஷமா இருக்காது. திருமணங்கிறது ரெண்டு நண்பர்கள் பழகுற மாதிரி விஷயம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் இணைகிறாங்க, வாரிசுகளை உருவாக்குறாங்க. அந்த வாரிசை எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரி கொண்டு போகணுங்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் செய்யறதா இருந்தா அவங்களுக்குள்ள ஒரே மாதிரி கருத்து இருந்தா தான் ஒரே மாதிரி கொண்டு போக முடியும். அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, திருமணம் செய்யறதா இருந்தா ஒரு கொள்கையில அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, இந்த கொள்கையில இருந்தாங்கன்னு வைங்க. ஒருத்தர் எதை வேண்டாலும் வணங்கலான்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அங்க வீட்டுக்குள்ள சண்டையாயிரும். அதை எடு, இதை எடு, அதை போடு, இதை போடுன்னு முதல்ல ஒரு மூணு மாசம் ஒண்ணு தெரியாது. மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள். ஒரு அறுபது நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து ஒரே இலக்குல ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பாங்க. அதுக்கு பிறகு யதார்த்த உலகத்துக்கு திரும்பும்போது என்ன ஆகும்னு கேட்டா, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர்களுக்கு மத்தியில என்ன இருக்கு, பஞ்சாயத்து ஆகும். குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு முஸ்லீமா இருந்தான்னு வைங்க, அந்த அம்மா வந்து இந்துவா இருந்துச்சுன்னு வைங்க, இவர் சுண்ணத்து பண்ணணும் பாரு, அவர் பண்ண வேணாம் பாரு, அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். இது பள்ளியாசலுக்கு அனுப்பும் பாரு, கோயிலுக்கு தான் அனுப்புவாங்க. அப்ப மறுபடியும் என்ன ஆயிரும், சண்டையா போயிடும். அப்ப சேர்ந்து வாழ்வது வந்து எப்பவும் நிரந்தரமா சேர்ந்து வாழ்வதாக இருந்தால், ஒண்ணு உனக்கு மாப்பிள்ளை தான் ஒரு முஸ்லீம் பொண்ணுன்னு வச்சுக்கிறோமே, முஸ்லீம் ஆணு முஸ்லீம் பொண்ணை வச்சுக்கிறோம், இவங்களுக்கு வந்து அந்த பெண்ணோ மாப்பிள்ளை தான் பெருசா தெரியுதுன்னா ஒரு கொள்கைக்கு ரெண்டு பேர் வந்தா தான் அவங்க சந்தோஷமா இருக்க முடியுமே தவிர, சட்டச்சிக்கல் இல்லாம வாழ்க்கை நடக்குமே தவிர, இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டா, புள்ள வளர்க்கறதுல இருந்து பேர் வைக்கிறதுல இருந்து அதுக்கு செய்யற சின்ன சின்ன சடங்குகள்ல இருந்து எல்லாமே என்ன செய்யும், பாதிக்க ஆரம்பிச்சிடும். பெரிய குழப்பம் ஏற்பட்டு நாளைக்கு பிரிவினை வந்துடும். நாளைக்கு பிரிவினைக்கு மறுவாழ்க்கை கிடைக்காது. ஆரம்பத்திலேயே வாழ்க்கை கிடைக்கிற கஷ்டமா இருக்கும் பொழுது நாளைக்கு சண்டை பிடிச்சிட்டு பிரிஞ்சு வந்தா வாழ்க்கை கிடைக்குமா? கிடைக்காது. ரெண்டாவது வாழ்க்கைங்கிறது பெண்களுக்கு, ஆம்பளைக்காவது கிடைச்சி போயிடும், பொம்பளைகளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிற காரணத்தினால. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த இஸ்லாம்ங்கிற அடிப்படையில ஒண்ணு ரெண்டு பேரும் வந்துருங்க, ஒத்துமையா இருப்பீங்க. இல்லைன்னா என்ன ஆயிரும், போனா ஏன் தடுக்க மாட்டோம். ஒரு முஸ்லீம் ஆணை என்ன செய்யறாரு, நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அது அது இஸ்லாத்துக்கு வராட்ட நான் இந்து மாறிக்கிறேன்னு சொல்றாரு. நல்லா போய்க்கப்பா, அதுக்கு நான் விருப்பம் நாங்க தடுக்க மாட்டோம். யாரும் தடுக்க, அவன் விரும்பி ஒட்டுத்தானே மார்க்கம், அவருக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஏன் கட்டாயப்படுத்த போறோம். அதே மாதிரி தான் ஒருவர் வந்து இஸ்லாம் தான் எனக்கு பெருசு, அந்த கொள்கை தான் எனக்கு முக்கியம்னு சொன்னா அதுக்கு ரெண்டு பேரும் வந்துடட்டும். அப்ப ரெண்டுல ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கணும்னு இஸ்லாம் சொல்ற காரணத்தினால இவர் சந்திச்ச ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அது வந்து மார்க்கத்துல உள்ளதுதான், அது நன்மை. உங்களுக்கு பார்த்தா மத துவேஷம் மாதிரி தெரியும்.
இது வந்து இப்ப ஜாதி மாதிரி இதை எடுத்துக்கிற கூடாது. இப்ப நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன்னு வைங்களேன். ஒரு கடவுள் இல்லைங்கிற கொள்கையில உள்ளவர், ஒரு திராவிட கழகத்துடைய ஒரு பொறுப்பாளர் இருக்காரு. அவருடைய பொண்ணை ஒரு ஐயர் வீட்டுல கட்டி கொடுப்பாரா? ஒரு கோவில் குருக்கு கட்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரே. முதல்ல அது எப்படி ஏன் பொண்ணை கொண்டே கோயில் குரு நான் இல்லைன்றேன் அப்படின்னு கேட்பாரா? அந்த மாதிரி கொள்கை மேற்றது. அப்ப கடவுள் ஒரு ஒரு கடவுள் தான் சொல்லக்கூடியவர்களும் பல கடவுள் தான் சொல்லக்கூடியவங்களும் அப்போதைக்கு மறந்துட்டு ஒன்னா சேர்ந்தாலும் நிரந்தரமா ஒத்து போகவே முடியாது. நிரந்தரமா அவங்களுக்கு சண்டை தான் வரும், கடைசியில பிரிவினை ஆகி போயிரும். அது வரக்கூடாது என்று சொன்னால் முன்னாடியே ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வரட்டும். என்ன வரட்டும், எனக்கு வந்து இந்த கொள்கை தான் முக்கியமா ஆளு தான் முக்கியமான ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கு ஏற்றவாறு முன்னாடி எடுத்துட்டாங்கன்னா குழப்பம் வராது. அதான் இஸ்லாத்தின் நிலை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில எங்களுடைய அழைப்பை ஏற்று ஆர்வமாக நீங்கள் பங்கெடுத்திருக்கிறீர்கள். இதுல வசதி குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம், எங்களுடைய பேச்சுக்கள் ஏதாவது உங்களை புண்படுத்துற விதமாக அமைந்திருக்கலாம். எந்த மாதிரியான குறைவுகள் இருந்தாலும் இறைவனுக்காக நீங்கள் மனம் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.